அம்மா என்ன பண்ணுறீங்க?
நானா மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன்.
ம் ம் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ம் சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன், உள்ளார இருக்குது சமையல் ரூமில்.
ம் வேறு என்ன?
வேறையா ஏதாவது இது பொரிச்சு கொடுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ம்
சாப்பாடு சாப்பிடும்போது.
என்னைக்கு என்னைக்கு பொரிச்சு தருவீங்க?
ஆ நாளைக்கு லஞ்சுக்கு பொரிச்சு.
இன்னைக்கு
இன்னைக்கு லஞ்சு முடிஞ்சுல்ல,
டின்னருக்கு.
டின்னருக்கு யாருன்னா இது பொரிச்சு சாப்பிடுவாங்களா? டின்னருக்கு வந்து தோசை.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
சரி பார்க்குறேன்.
சரி, எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இது வந்து பத்தி ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தேன். பத்திலாம் காலி ஆயிடுச்சு சாமிக்கு, அதனால்
அதுக்குன்னு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்தியா?
ஆ ஏன்
நல்ல ஒரு குடும்ப தலைவி தான்.
கடலை தீந்துடுச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்
இது வந்து கொண்ட கடலை. இது வந்து ம கொத்தமல்லி அரைக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். மல்லித்தூள் காலி,
ம்
அதனால் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, இன்னும் இன்னும் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
மிளகு, சீரகம், மல்லி அரைக்கிறோம் இல்லையா, அதனால் இது வந்து சாமிக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ம்
மிளகா, மைதா மாவு நீங்கள் கேட்டீங்களே, மைதா மாவு என்னன்னுட்டு.
நான் தான் எடுத்தேன்.
ம் இது வந்து கோதுமை. ஏன்னா கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால பாக்கெட்டை வாங்கிட்டேன். அதிகமாக யூஸ் பண்ணால் அஞ்சு கிலோவாக வாங்கிட்டேன். அப்புறம் வந்து நீங்கள் வீட்டில் லீவ் நாள் அதுமா வீட்டில் ஏதாச்சும் செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்களே, அதனால் ரவை வாங்கிட்டு வந்தேன். கேசரி அந்த மாதிரி எதனா ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலான்ட்டு.
ம்
அப்புறம் உங்கள் அண்ணாவுக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பு இதை வச்சு தண்ணி கொட்டை.
ஓ, இதுவா?
ஆமாம், எங்கள் ஊரில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்து இது தண்ணி கொட்டைன்னுவாங்க, மற்ற தாவல தெரியல. சீரகம், இது ஒரு கொண்டக்கடலை, இது பட்டாணி பூரிக்கும்.
அம்மா, இதே மாதிரி ரெண்டு பேக்கெட் இருக்கே, அது என்னது?
ம் எது?
இது இதுவும் என்னது? அப்புறம் இது என்னது?
இது கொண்டக்கடலை, இது வந்து பட்டாணி.
ஓ அப்படிங்களா, சரி.
ஆ இது வந்து துவரம் பருப்பு, அதுவும் தெரியாதா?
ம்
லீவுனால சமைக்க கற்றுக்கோ.
அப்படின்னா?
சாப்பிட தெரியுமா?
ஆ
அதே தான் சாப்பிட்றது தான் சமைக்கணும்.
ஆ
லீவ் என்ன கொடுத்துருக்காங்க?
சும்மா என்ஜாய் பண்ணேன்.
சும்மா என்ஜாய் பண்ணல.
அதுவும் அசைன்மெண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமாம்மா?
அவ்வளோதான். சர்க்கரை லாஸ்ட். Okay, done.